இந்த ஒரே ஒரு இயற்கையான பானத்தை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் வெறும் வயிறில் குடிச்சு பாருங்க. உங்கள் வயிற்று பகுதியில் ஒட்டு மொத்த கொழுப்பையும் உடனடியாக குறைக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குதுங்க. ஸோ இந்த ஒரு சூப்பரான இயற்கையான உடல் எடையை குறைக்கக்கூடிய, கொழுப்பை கரைக்கக்கூடிய இந்த பானத்தை தான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ இந்த இயற்கையான பானம் வந்து நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு தாங்க ரொம்ப சுலபமாக செய்ய போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் பெட் கட்டி நீங்கள் வந்து குடிச்சு பாருங்கள். முப்பது நாளில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் எடை தாராளமாக குறையும். ஸோ வாங்க, இவ்வளோ சூப்பரான இயற்கையான கொழுப்பை கரைக்கக்கூடிய இந்த இயற்கை பானத்தை எப்படி தயார் பண்ணலான்றதை பார்த்திடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஓமம் ஒரு ஸ்பூன், கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. இதில் சேர்க்கக்கூடிய இந்த பொருள் பார்த்தீங்கன்னா தர்பீஸோட விதைகள் நான் சேர்த்துருக்கேன். இந்த விதைகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தர்பீஸோட விதைகள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு மூணு வந்து ஏலக்காய் சேர்த்துருக்கேன், ஒரு பிஞ்சு பட்டை சேர்த்துருக்கேன், ஒரே ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நம்ம ஓவரால் நம்ம வீடுங்களில் எப்பயுமே நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான். இப்போ நான் ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. நல்லா சுத்தமான தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் தண்ணியை கொதி வந்து வத்துனதுக்கப்புறம் நமக்கு ஒரு கிளாஸாக கிடச்சிரும். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துருவோம். முதல்ல பட்டை சேர்க்குறோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம மன அழுத்தத்தையும் மன இறுக்கத்தையும் வந்து போக்குது. அடுத்து வந்து ஏலக்காய், இது எப்பயுமே நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்க நமக்கு வந்து உதவி பண்ணுது. இஞ்சி வந்து நம்ம எப்பயுமே செரிமானத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாவது நம்ம தர்பூசணியோட விதைகள் சேர்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம இதயத்தை ரொம்பவே வலுப்படுத்துதுன்னு சொல்லலாம். இதயம் வந்து எப்பயுமே ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதோடு இல்லாமல் ரத்த அழுத்தத்தையும் ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு பொருள் தான் தர்பூசணியோட விதைகள். அடுத்ததாவது நம்ம கருஞ்சீரகம் சேர்க்க போகிறோம். இந்த கருஞ்சீரகம் ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்கறதுனால மூளை வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக இருக்குங்க. அதோடு இல்லாமல் ஞாபகத்திறன் அதிகரிக்கும். அடுத்து ஓமம், இது வந்து ரொம்பவே நம்ம உடம்புல என்ன சாப்பிட்டிருந்தாலும் செரிமான சக்திக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சேர்க்கக்கூடிய அத்தனை பொருட்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு இயற்கையான ரெமடியான பொருட்கள். இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தக்கூடிய மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன், அதாவது ஒன் பிஞ்ச் மட்டும் சேர்த்துக்கிட்டு ரெண்டு கப் தண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான வந்து ரெமெடி வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லார் வீடுங்களையும் தினமும் நம்ம வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் தாங்க. இதில் நான் சொன்ன அளவுகளை கரெக்டாக வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கொதிக்க வைங்க. கொதிக்க வைக்கும் போது அதாவது ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப் தண்ணியாக கொதித்து வத்திரணும். வத்தும் போது இதில் உள்ள அத்தனை பொருட்களுடைய அந்த சத்துக்களும் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியில் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி தினமும் வந்து காலை வந்து வெறும் வயிற்றுல நம்ம வந்து எடுத்துக்கிறது மூலியமாக நம்ம உடம்போட எடை வந்து படிப்படியாக தாராளமாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாங்க. உறுதியாக உங்களோட அடி வயிற்றோட தொப்பைகள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த கொலஸ்ட்ரால் அளவு வந்து சீக்கிரத்திலே வந்து கரைஞ்சு உங்களோட வயிறு வந்து தட்டை போன்ற வடிவை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போ நம்ம வடிகட்டி இப்போ வந்து நம்ம இதை வந்து குடிக்க போகிறோம். ஸோ இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா கஷாயம் மாதிரி கசக்காது, ரொம்பவே நல்லா குடிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தினைக்கும் வந்து இதை நீங்கள் காஃபி டீக்கு பதிலாக வந்து ஒபிசிட்டி இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தி பாருங்கள். நல்ல நல்ல ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
இப்போ நீங்கள் இந்த உடல் எடைக்கான இந்த வந்து சிரப்பை வந்து நீங்கள் காலையில் எடுக்கும் போது வெறும் வயிற்றுல எம்டி ஸ்டொமக்கில் எடுக்கணும். இதில் ஒரு கடைசியாக ரெண்டு பொருள் சேர்க்கணும். அரை எலும்பு சம்பளத்தை பிடிஞ்சு விட்டுருங்க. இதில் தேன் வந்து நல்லா வந்து சுத்தமான மலை தேன் எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தேனுக்கு முன்னாடி ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு பவுடர், மிளகு ஜீரகம் வந்து நல்லா நைஸாக பொடி பண்ணி நீங்கள் வந்து இதில் சேர்த்துக்கிறது மூலியமாக ரொம்பவே சுவை அதிகமாகவும் இருக்கும். அதே டைம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லதும் கூட. ஸோ இதில் நம்ம வந்து தேன் கலந்து நம்ம சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லா வந்து சுறுசுறுப்பாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் அன்றைக்கி நாள் முழுவதுமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கும் ஒரே வாரத்தில் உங்கள் வயிற்றின் சுற்றளவு உள்ள கொழுப்பு ஒட்டுமொத்த கொழுப்பையும் குறைக்கக்கூடிய இந்த சூப்பரான அற்புதமான இந்த பானத்தை நீங்களும் வந்து தினைக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.